அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sridhar universe. So இந்த வீடியோல SSC CHSL பத்தி தான் டீடைலா உங்களுக்கு சொல்ல போறேன். எஸ்எஸ்சினா யாரு? Staff selection commission. இவங்க ஒரு தேர்வாணையம். இப்போ எப்படி டிஎன்பிசின்னு சொல்றோம் இல்லையா, அவங்க தமிழ்நாட்டில் எக்ஸாம் நடத்தக்கூடிய தேர்வாணையம். இப்போ ரயில்வே எக்ஸாம்ல நடத்தக்கூடிய தேர்வாணையம் யாருன்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு ஆர்ஆர்பி. இதே மாதிரி வங்கி தேர்வில் நடத்தக்கூடிய தேர்வாணையம் யாருன்னு பார்த்தீங்கன்னா I B P S, Institute of Banking Personnel Selection. அதே மாதிரி எஸ்எஸ்சி ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன், மத்திய அரசு வேலை வாங்கணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா இவங்க நடத்தக்கூடிய எக்ஸாமை ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறமா படிக்கணும். படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எக்ஸாம் போய் எழுதணும். எழுதுனதுக்கு அப்புறம் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா வேலை. சரியா? சரி, இப்போ எஸ்எஸ்சில C H S L combined higher secondary லெவல்னு சொல்லுவாங்க. பன்னெண்டாம் கிளாஸ் முடிச்சாலே போதும். வருஷா வருஷம் எஸ்எஸ்சின்ற எக்ஸாம் போர்டு என்ன பண்றாங்கன்னா நோட்டிபிகேஷனை ரிலீஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இப்போ SSC CHSL ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துக்கான நோட்டிபிகேஷன் அவுட்டு, SSC CHSL ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துக்கான நோட்டிபிகேஷன் அவுட்டு, SSC CHSL ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருஷத்துக்கான நோட்டிபிகேஷன் அவுட்டு அப்படின்னு ரிலீஸ் பண்ணுவாங்க. நீங்க என்ன பண்ணணும், அதை பார்த்துட்டு வீட்லயோ இல்லை ஏதாவது ஒரு ப்ரௌசிங் சென்டர்லயோ போய் அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணும்போது என்ன கேட்பாங்க? உங்களுடைய பேரு, உங்க அப்பா பேரு, அம்மா பேரு, date of birth, community, email I D, mobile number, address, எந்த காலேஜ் படிச்சீங்க, சாரி இது டுவெல்த்து குவாலிஃபிகேஷனோ, எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க, எவ்வளவு பர்சன்டேஜ் எடுத்தீங்க அப்படின்னு இந்த மாதிரியான பேசிக் இன்ஃபர்மேஷனை கேட்டு அதுல நீங்க கொடுத்து சப்மிட் பண்ண பிறகு முடிஞ்சு, அப்ளை பண்ணிட்டீங்க. அப்புறமா சிறிது நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். ஏன்னா நீங்க மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அங்க ஒரு மெசேஜ் நம்பரை அனுப்புவாங்க. வாட்ஸ்அப்ல அனுப்ப மாட்டாங்க, நார்மல் மெசேஜ்ல அனுப்புவாங்க. சார் நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்க, உங்களுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இதுதான், பாஸ்வேர்டு இதுதான், இதை ரகசியமா வச்சுக்கிட்டு ஹால் டிக்கெட்டை போய் ஒரு லிங்க் தரோம், அதுக்குள்ள போயிட்டு டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அப்படியே எக்ஸாம் எழுத வாங்கன்னு கூப்பிடுவாங்க. எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க மதுரையா இருந்தா மதுரைக்குள்ள போடுவாங்க, சென்னையா இருந்தா சென்னைக்குள்ள, கோயம்புத்தூர் இருந்தா கோயம்புத்தூருக்குள்ள, திருச்சியா இருந்தா திருச்சிக்குள்ள, எந்த ஊரோ அந்த ஊர்ல போட்டுருவாங்கய்யா. அங்க ஏதாவது ஒரு காலேஜ்ல போடுவாங்க. நீங்க ஹால் டிக்கெட் அப்படியே எடுத்துட்டு போய் எக்ஸாம எழுதணும். அப்படி எழுதும் போது SSC CHSL எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்டு நீங்க போய் எழுத போனீங்கன்னா அதுல என்னென்னலாம் இருக்கும்னு சொல்றேன். டயர் ஒன், அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், முதல் நிலை தேர்வு, ஆப்டிடியூட். இப்ப நான் சொல்லி கொடுக்குறேன் இல்லையா, சோசியல் மீடியால நிறைய பேர் பார்த்து நல்லா புரியுது சார், ஆர்கனைஸ்டா நீங்க ஒரு வீடியோ வச்சீங்கன்னா நான் பார்த்து படிச்சுக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கறாங்க. உங்களுக்காக தான் அண்ணன் கடினமா ஹார்ட் ஒர்க் பண்ணி வீடியோஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். ஸ்மார்ட் போன் கையில வச்சிருக்கீங்களா, கூகுள் பிளே ஸ்டோர் போய் sridhar universe type பண்ணுங்க, என் போட்டோவோட ஆப் ஓப்பன் ஆகும். அதை இன்ஸ்டால் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. அதுல நிறைய வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறோம், பார்த்து படிச்சு லேர்ன் பண்ணிக்கிறீங்க. சரியா? சோசியல் மீடியால சும்மா கண்ணா பின்னான்னு வீடியோ வரும், உங்களுக்கு ஒரு ஆர்கனைஸ்டா கிடைக்காது. அதுக்காக நம்ம ஆப்ல எல்லாத்தையும் அப்படியே தொகுத்து வச்சிருக்கிறோம். நீங்க அதுல போய் என்ன பண்ணிக்கலாம், எல்லா வீடியோஸையும் பார்த்தீங்கனாலே போதுமே, உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். இப்போ நீங்க SSC CHSL எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்டீங்க. அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் ஹால் டிக்கெட் வந்துருச்சு. ஹால் டிக்கெட் எடுத்துட்டு எக்ஸாம் ஹாலுக்கு போறீங்க. அப்படி அங்க போய் எழுத போகும்போது அதுல என்னென்னலாம் இருக்கும் எக்ஸாம்ல அப்படின்னா, டயர் ஒன் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல ஆப்டிடியூட்ஸ் அப்படின்ற ஒரு செக்ஷன்ல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் கேட்பாங்க. ரீசனிங் அப்படின்ற ஒரு செக்ஷன்ல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் கேட்பாங்க. இங்கிலீஷ் அப்படின்ற செக்ஷன்ல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் கேட்பாங்க. ஜென்ரல் அவேர்னஸ் அப்படின்ற செக்ஷன்ல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் கேட்பாங்க. ஓவராலா நூறு கொஸ்டின், இருநூறு மார்க், அறுபது நிமிஷம், ஒன் ஹவர் எக்ஸாம். இதை நல்லபடியா சிறப்பா செஞ்சுட்டீங்கன்னா இதுக்கு அப்புறமா இன்னொரு எக்ஸாம் இருக்கு, அதை பத்தி நான் அடுத்த வீடியோல சொல்றேன். ஃபர்ஸ்ட் இதை ப்ராப்பரா தெரிஞ்சுக்கணும். ஆப்டிடியூட்னா என்னங்க கேட்க போறான்? Simplification, number series, average, ratio, percentage, age, partnership, simple interest, compound interest, profit and loss, time and distance, boat and steam, வேற என்ன mixture and alligation, trigonometry, geometry, algebra, இவ்வளவு தான் கேட்க போறான். டேட்டா இன்டர்பிரிட்டேஷன், குவாட்ரட்டிக் ஈக்குவேஷன் மறந்துட்டேன், இதுல இருந்தாங்க கேட்பான். இந்த இருபத்தஞ்சு மார்க்கை வாங்குறதுக்கு அண்ணன் இருக்கேன், அண்ணன் இருக்கேன். நம்ம ஆப்பை இது வரையும் கூகுள் பிளே ஸ்டோர்ல போய் தேடி இன்ஸ்டால் பண்ணனா sridhar universe type பண்ணுங்க, என் போட்டோவோட வரும். டவுன்லோட் பண்ணி மொபைல்ல வச்சுக்கோங்க. அதுல S S C maths video மட்டும் உங்களுக்கு தரமா போட்டு வச்சுக்கிறோம். அதுல இருக்கிறத பார்த்தாலே இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு அடிச்சிடலாம். இதை முத முடிங்க. அதுக்கப்புறமா ரீசனிங் இறக்குறோம், டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின், அது நம்ம ஆப்லயே இருக்கு, பார்த்து படிச்சு லேர்ன் பண்ணிருக்கேன். அதுக்கப்புறமா இங்கிலீஷ் இறக்குறோம். அதுக்கப்புறம் ஜென்ரல் அவேர்னஸ் என்னங்க சொல்றது, இதுல என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறேன். நிறைய இருக்கு. ஸ்டாட்டிக் ஜிகே, ஸ்டாட்டிக் ஜிகே சரியா, பொது அறிவு. அப்புறமா என்னன்னா பாலிட்டி, பாலிட்டி அரசியலமைப்பு பத்தி கேட்பாங்க. அப்புறம் ஹிஸ்டரி, ஹிஸ்டரி வரலாறு கேட்பாங்க. அதுக்கப்புறம் ஜாகிரபி, ஜாகிரபி புவியியல் கேட்பாங்க. அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ், எக்கனாமிக்ஸ் பொருளாதாரத்துல இருந்து கேட்பாங்க. அப்புறம் general science, physics, chemistry, botany, சுவாலஜில இருந்தெல்லாம் கொஸ்டின்ஸ் வரும். ஓவராலா பாத்தீங்கன்னா நூறு கொஸ்டின், இருநூறு மார்க், ஒரு மணி நேரம் மட்டுமே கொடுக்குறாங்க. S S C C H S L உடைய டயர் ஒன் பேட்டர்ன் இதுதான். டயர் டூ பேட்டர்னை பத்தி அடுத்த வீடியோல சொல்றேன், சரியா? இதுவரை நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாளைக்கு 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 என்னங்க நம்ம இன்னைக்கு போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா உங்க நண்பர்கள் மேல ஷேர் பறக்க விடுங்க, லைக்கை தட்டி விடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமான ஒரு விஷயத்த லாஸ்ட்ல சொல்லிடுறேன். இந்த எக்ஸாம் பன்னெண்டாம் கிளாஸ் முடிச்சாலே போதுன்றீங்க. எழுதுவதற்கான ஏஜ் லிமிட் என்ன சார் அப்படின்னா, அழிச்சிட்டு எழுதி போட்டுமா? எங்க டஸ்டரு? ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, டஸ்டர் எடுத்துட்டு வந்துடுறேன். என்ன எடுத்துட்டு வந்துட்டேன். ஏஜ் லிமிட் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்ல. பதினெட்டுல இருந்து இருபத்தி ஏழு வயசுக்குள்ள இருக்கிற எல்லாருமே இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிச்சு எழுதலாம். இதுல ஒரு சில ஏஜ் ரிலாக்ஸேஷன்லாம் கொடுக்குறாங்க. எப்படின்னா எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு அஞ்சு வருஷம், இப்ப இருபத்தி ஏழு வயசு ஆகுதுன்னா முப்பத்தி ரெண்டு வயசு வரை இருக்கிறவங்களாம் எழுதிக்கலாம். இப்போ ஓபிசி அப்படின்ற ஒரு ஒரு கேட்டகரியில சர்டிபிகேட் வாங்கி வச்சிருந்தோம்னா மூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன். இப்ப இருபத்தி ஏழுனா முப்பது வயசு வரை இருக்கிறவங்களாம் எழுதிக்கலாம். சரியா? பாத்துக்கங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். புரியுதா? பதினெட்டுல இருந்து இருபத்தி ஏழு வயசுக்குள்ள இருக்கிற எல்லாருமே இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்கலாம். There is no restriction between eighteen to twenty seven. அது போக ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கா எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு ஒரு அஞ்சு வருஷம், இருபத்தி ஏழு பிளஸ் அஞ்சு முப்பத்தி ரெண்டு வயசு வயசு இருக்கிறவங்களாம் எழுதலாம். இதே ஓபிசி கேட்டகரியில இருந்தாங்கன்னா ஒரு தேர்ட்டி வரையும் இருக்கிறவங்க. இதர எப்படி சொல்ல, பர்சன் வித் டிசபிலிட்டி, மாற்றுத்திறனாளிகள் அண்டு அவங்களுக்குலாம் இன்னும் கொஞ்சம் ஏஜ் ரிலாக்ஸேஷனே கொடுக்குறாங்க. இருபத்தேழு ப்ளஸ் பத்து, முப்பத்தேழு வயசு வரை இருக்கிறவங்க எழுதலாம். அது போக அதுலேயே ஓபிசி கேட்டகரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக மூணு வருஷம். ஸோ இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம்னா தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ இப்போ நீங்கள் எல்லாருமே ஏதாவது ஒரு ப்ரைவேட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள போகணும்னு ஒரு ஆசை இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வேல்யூபிள் டைமை யூஸ்ஃபுல்லாக மாற்றுங்க. அந்த டைமிங்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதுக்காக உழைப்புகளை போடுங்க. வெற்றியோ தோல்வியோ அடுத்த பட்சம், நம்ம உழைப்பை உண்மையா எஃபர்ட்டை வெறித்தனமா போட்டீங்கன்னா கண்டிப்பா அது வந்து நமக்கு ஒரு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்றத சொல்லிட்டு அடுத்து ஒரு தரமான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட அண்ணன் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.